அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. பெயக்கண்டும் நஞ்சுண் டமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். அப்படின்னு என்ன அர்த்தங்க? அப்ப பெயக்கண்டும் அப்படின்னு சொன்னா நம்ம கொடுப்பது தெரிந்தும் என்னது நஞ்சு பெயக்கண்டும், அவர் கொடுக்கிறது விஷம்தான், அவர் பெய்வது அதாவது கொடுப்பது விஷம்னு தெரிந்தாலும் நஞ்சுண்டு அமைவராம், அந்த விஷத்தை வந்து சாப்பிட்டு அமைதியா இருப்பாங்களாம். யார் அப்படின்னு சொன்னா நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். சரிங்களாம்மா? அப்ப எவராலும் விரும்பத்தக்க நாகரீகத்தை விரும்புகின்றவர் தமக்கு நெருக்கமானவர்கள் நஞ்சையே தந்தாலும் அதை அறிந்தும் என்னதுமா கண்ணோட்டம் கருதி அதை உண்டு அவருடன் பழகுவார்களாம். சரிங்களா? நம்மகிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகுனவன், சரிங்களா, உயிருக்கு உயிராக பழகி இருக்கிறான். ஆனால் அவன் கொடுப்பது விஷம் என்று தெரிந்தாலும் என்னமா நாகரீகம் கருதி அதை உண்பார்களாம். யாரு? இரக்கமான மனம் படைத்தவர்கள். <laughs> நன்றி, வணக்கம்.